Welcome to IT plus info. நான் உங்கள் ஃபெர்னாஸ். அஸ்வெசும பயனாளிகளுக்கு ஒரு சந்தோஷமான நியூஸோட தான் நான் அந்த வீடியோவுக்கு வந்திருக்கிறேன். எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விடயம் தான் ஜனவரி அஸ்வெசும கொடுப்பனவு எப்போது கிடைக்கும் என்று. அதுக்கான உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் ஒன்று தான் நமக்கு இப்போ கிடைச்சிருக்கு. அதாவது அஸ்வெசும பயனாளிகள் இந்த ஜனவரி மாத கொடுப்பனவு அவங்க வைப்பிலிடப்பட்டிருக்கு. அதாவது இன்னும் பேங்குக்கு வரல, பட் அவங்களோட கணக்கில் வைப்பிலிட்டு இருக்காங்க. அஸ்வெசும இரண்டாம் கட்ட பயனாளி ஒருத்தர் டீட்டெயிலை செக் பண்ண டைம்ல இது உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது. முதலாம் கட்டத்தில் ஆட்களை நீங்கள் செக் பண்ணி கொள்ள முடியும். அதுக்குரிய வெப்சைட் URL நான் இந்த கொமெண்ட்ல கொடுத்திருக்கிறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்திருக்கிறேன். நீங்கள் அதை யூஸ் பண்ணி உங்களோட NIC நம்பரை கொடுத்து செக் பண்ணிக்கொள்ள முடியும். அஸ்வெசும இரண்டாம் கட்ட பயனாளிகள் பலரும் சந்தேகத்திலையும் டவுட்லையும் தான் இருந்தாங்க. ஏனென்று சொன்னால் அவங்களுக்கு போன டிசம்பர் மாதம் 3 மாதத்துக்குரிய கொடுப்பனவு மொத்தமாக கொடுத்திருந்தாங்க. அதனால அடுத்த 3 மாதத்துக்குரிய கொடுப்பனவு கிடைக்குமா கிடைக்காதுன்னு சந்தேகத்தில் இருந்தாங்க. பட் அப்படி இல்லாமல் இந்த ஜனவரி மாதத்துக்குரிய கொடுப்பனவு அங்கே வைப்பிலிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்க்கலாம். அதாவது உங்களோட ஜனவரி மாத கொடுப்பனவு உங்களோட கணக்கில் வைப்பிலிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் இதில் டேட்டை பார்க்கலாம். நீங்கள் எதிர்வரும் 28ஆம் தேதி தான் உங்களோட பேங்க்ல நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த ஜனவரி மாதத்துக்குரிய பணம் ஏன் இவ்வளோ லேட் ஆயிடுச்சுன்னு சொன்னால் நமக்கு தெரியும், இந்த முதலாம் கட்டத்துக்குரிய தகவல் புதுப்பித்தல் வேலைகள் இந்த அண்மை காலமாக தொடர்ச்சியாக நடைபெற்று வந்துச்சு. அதனால தான் இந்த தாமதம் என்று அவங்க அறிவிச்சிருந்தாங்க. அதுபோல் உங்களுக்கு உரிய பணமும் இப்போ வைப்பிடப்பட்டிருக்குது. நான் திரும்பவும் சொல்கிறேன், நான் என்ன சொல்கிற டீட்டெயில் இரண்டாம் கட்ட பயனாளி ஒருத்தர் டீட்டெயில் நீங்கள் இதில் பார்க்கலாம். அதே போல் முதலாம் கட்ட பயனாளியும் உங்களோட NICயை கொடுத்து, நான் இதுக்குரிய லிங்க் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்திருக்கிறேன். அதை யூஸ் பண்ணி உங்களோட NICயை கொடுத்து செக் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோ பார்க்குற இரண்டாம் கட்ட பயனாளிகளும் சரி, முதலாம் கட்ட பயனாளிகளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கிடைச்சிருக்கா கிடைக்கலையா என்று கட்டாயம் கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.